சற்று நேரம் சுருக்கமாய் ஒரு வேத பகுதி ஒன்றை நாம் தியானித்து வீடுகளுக்கு செல்வோம். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. வேதத்தை ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் அதுல 29வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து 40வது அதிகாரம் ஏசாயா 40:29 சேர்ந்து வாசிப்போம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுது பாருங்க, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை ஆண்டவர் பெருக பண்ணுகிறார். யார்? நாம் ஆராதிக்கிற ஆண்டவர். நான் கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே இந்த ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு சமூகத்தில் நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். ஒரு 3-4 பிரசங்கங்கள் ஆயத்தம் பண்ணினேன். இன்னைக்கு காலையில் கூட இதில் வந்திருந்து அப்படியே அப்புறம் ஜோமனி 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 அதில் இருந்து உறங்கியே போனேன். அதுக்கு பிறகு 7 மணிக்கு பிறகு ஆண்டவர் ஒரு வார்த்தையை தந்தார். இந்த வார்த்தையை எனக்கு தந்தார். நான் 2-3 பிரசங்கம் ஆயத்தம் பண்ணாலும் அது கிடைக்கல. அது கிடைக்கிறது வரையில நமக்கு இருதயத்துக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆனால் இந்த வார்த்தையை ஆண்டவர் தந்தப்ப ஒரு பெரிய மகிழ்ச்சி, இது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கு. எத்தனை பேர் சொல்லுகிறீங்க ஹல்லேலூயா? ஒருத்தர் அந்த வசனத்தை சத்தமாக வாசிங்க.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுகிறார்.
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
இந்த நாட்களில் இந்த நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதங்களில் நம்ம பார்த்தோம்னா சத்ருவாகிய பிசாசு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தின் மனிதர்களாக இருந்தாலும், இந்த உலகத்தில் நம்ம எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிற காரியம் சோர்ந்து போகக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. பிள்ளைகள் வீட்டில் வந்த உடனே அந்த பிள்ளைகள் ஸ்கூலில் நடந்த சில காரியத்தை சொல்லும்போது நமக்கே மனசு சோர்ந்துடும். என்ன ஆண்டவரே, என் பிள்ளைய நான் ஸ்கூலுக்கு விட்டேன், இப்படி நடந்திருக்கு. வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிற இடங்களில் சில காரியம் நடப்பதை பார்த்தா நம்ம மனது சோர்ந்து போயிடும். என்ன இந்த இடத்துக்கு வேலைக்கு போகணுமா? இப்படி நம்மை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு காரியம், சில குடும்பங்களிலிருந்து சில போன் கால் வரும். நம்ம என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில நம்ம சோர்ந்து போகக்கூடிய காரியங்களும் இந்த பூமியில நடந்து கொண்டிருக்கு ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, ஒருவேளை கடந்த ஒரு வார காலம் உன் வீட்டில் நடந்த சில சம்பவங்கள், நீ செய்கிற தொழிலில் நடந்த சில சம்பவங்கள், உன் குடும்பத்துக்குள்ள நடந்த சில சம்பவங்கள், நீங்க சந்தித்த சில காரியங்களை சோர்ந்து போன நிலைமையோடு கூட இருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பலன் தருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஏன் ஆண்டவர் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட நிலைமை, ஏன் ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட நிலைமை, ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி மனமுடைந்து சோர்ந்து போய் நம்ம இருந்தால் வேதம் சொல்ல அவர் சோர்வை மாற்றுகிற தேவன். இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு காரியம், எந்தெந்த காரியங்களில் தேவனுடைய பிள்ளைகள் சோர்ந்து இருக்கிறீங்களோ கர்த்தர் உங்க சோர்வை அகற்றி உங்களை எழும்பி புறப்பட பண்ணுகிற கர்த்தர் நாம் ஆராதிக்கிற தேவன். எவ்வளவோ நான் முயற்சி எடுத்துட்டேன், எவ்வளவோ நான் பல காரியங்களை போய் போய் பார்க்கிறேன், ஆனா ஒன்னிலுமே வாய்க்கல, நடந்தது போல இருக்கு நடக்கல, எல்லாம் நிறைவேறினது போல இருக்கு நிறைவேறல. இப்படிப்பட்ட காரியங்கள்ல எத்தனை பேர் சோர்ந்து போய், சோர்வுனா என்ன, என்னத்தை எடுத்த முயற்சி எல்லாம் போச்சு. சோர்வுனா என்ன, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, முயற்சி பண்ணியாச்சு, எல்லாம் தோல்விதான், இனி என்னது, இனி அது வேண்டாம் அப்படி சொல்லி ஒதுக்கி போடுகிற காரியத்துக்கு பேர் தான் சோர்வு. உன் குடும்பத்தில் ஆண்டவர் இந்த கால வேளையில உன்னை பார்த்து சொல்லுகிறார், என்னென்ன காரியமெல்லாம் நீ முயற்சி எடுத்து இனி நடக்காது வாய்க்காது என்று சொல்லி நீ ஒதுக்கி போட்டு சோர்ந்து இருக்கிறாயோ உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போன உனக்கு ஆண்டவர் சத்துவத்தை தந்து பலனை தந்து உன்னை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் என் பிள்ளைக்காக நான் நிறைய காரியம் எப்படியாவது அது நல்லா இருக்கும்னு நினைச்சு நான் எடுத்த முயற்சி எல்லாம் தோல்வியா போயிட்டு, கர்த்தர் உன்னை பலத்தினால் இடைகட்டி உன் சோர்வை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரின் தொழில் காரியம் இதை தொடங்கினா, இப்படி ஆரம்பிச்சா, இதை செய்தா, ஆண்டவர் எல்லாம் நாம் தொடங்கின காரியங்கள பெரிய முன்னேற்றம் இல்லை, என்ன ஆண்டவர் அப்படி சொல்லி நீங்க இருப்பீங்கன்னா ஆண்டவர் உன் சோர்வை மாற்றி உனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை உன் குடும்பத்தில் என் கணவன், எனக்கு மனைவி, என் எந்த ஒரு காரியம், ஒருவேளை படிக்கிற பிள்ளைகள், நான் இவ்வளவு படிச்சாச்சு, இவ்வளவு படிச்சு பார்த்து என்னால புரிஞ்சுக்கிட முடியல, என் சரீரத்தில் பலவீன நோயின்னு இருப்பீங்கன்னா ஆண்டவர் சர்வ வல்லவராகிய தேவன் உன் சோர்வை மாற்ற வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுது பாருங்க, சங்கீத புத்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது நம்ம ஆராதிக்கிற ஆண்டவருடைய வல்லமை 68வது சங்கீதத்தில் 35வது வசனத்தை படிங்க. சங்கீதம் 68வது சங்கீதம் 35. நம்முடைய ஆண்டவரை பற்றி சங்கீதக்காரன் சொல்லும்போது என்ன சொல்கிறார் பாருங்க.
தேவனே, உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து
தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர்.
பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும்
இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் ஆமே சத்துவத்தையும் அருளுகிறவர்.
சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்கிறார் பாருங்க, சங்கீதம் 68 35 சொல்லும்போது, தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் ஆண்டவரை குறித்து சங்கீதக்காரன் சாட்சியா சொல்றார், ஆண்டவரே இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அளிக்கிறவர். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் சங்கீதக்காரன் என்ன சொல்றார், இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனத்திற்கு.
ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன், ஆண்டவருடைய ஜனமா இருக்கிறேன், ஆனா நான் சோர்ந்து போன ஆண்டவரே, தம்முடைய ஜனத்திற்கு, அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது இந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில நீங்க நம்பிக்கையோடு இருக்கிறீங்களோ என்னதோ, ஆண்டவரை நம்பி, ஆண்டவரை நான் நம்பி இதை செய்தேன் ஆண்டவரே, நான் ஜெபித்து இதை ஆரம்பித்தேன் ஆண்டவரே, நான் ஆண்டவரை ஆவிக்குரிய ஆலோசனையோடு இதை செய்தேன் ஆண்டவரே, ஏன் இதுல இப்படிப்பட்ட பின்மாற்றங்கள், ஏன் இதுல பட்ட தோல்விகள், ஏன் இதுல இப்படிப்பட்ட காரியம் என்று ஒருவேளை இந்த பகல் வேளையில சிந்தித்துக் கொண்டிருந்தால், கடந்த நாட்களில் நீங்க சிந்தித்துக் கொண்டிருந்தால், ஆண்டவர் இங்க சங்கீதக்காரர் இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, என்னை கர்த்தர் பலத்தினால் நிச்சயம் இந்த மூணாவது மாதத்தில் என்னை இடைகட்டுவார் என்கிற விரும்புகிறவங்க விசுவாச கரங்களை தட்டி, ஆண்டவரே இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள், தம்முடைய ஜனம், உம்முடைய ஜனம் என்னென்ன காரியங்களை சோர்ந்திருக்கிறார்களோ இவர்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக. கர்த்தர் நல்லவர். இனி நான் சொல்ல போகிற சில காரியங்கள், என்னென்ன சோர்வு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வந்தது, அவர்கள் என்னென்ன காரியங்களில் சோர்ந்திருந்தவர்கள், நமக்கு தெரிந்த ஒரு சில காரியங்கள் தான், அதை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம என்னென்ன காரியங்களை சோர்ந்திருந்தவர்களை கர்த்தர் எப்படி எப்படி பலப்படுத்தினார். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. 143வது சங்கீதத்தில், சங்கீதம் 143வது சங்கீதத்தில் 3வது வசனத்தை படிங்க. என்னென்ன காரியங்களில் யார் யார் எப்படி எப்படி சோர்ந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுது பாருங்க. 143வது சங்கீதத்தில் 3, 4வது வசனத்தை படிங்க.
சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தடியோடு நசுக்கி வெகு காலத்துக்கு மரித்தவனைப் போல் என்னை இருளில் இறங்க பண்ணுகிறான். என் ஆவி என்னுள் தேங்குகிறது,
என் ஆவி என்னில் தேங்குகிறது,
என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது.
என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இது யாரு? தலையங்கத்தை நீங்க வாசித்தா தாவீதின் சங்கீதம். தாவீது வேதனையோட கூட சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் பாருங்க. சத்ரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடே நசுக்கி, தரையோடே நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல் என்னை இருளிலே இருக்க பண்ணுகிறான். என் ஆவி என்னில் தேங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. யார் இந்த தாவீது? ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். யார் இந்த தாவீது? ஆடுகளுக்கு பின்பு சந்தோஷமாய் போனவர். ஆடுகளுக்கு பின்பு சந்தோஷமாய் ஆடுகளை மேய்த்து கொண்டு அவருக்கு இருந்த ஆடுகளுக்கு முன்பு உண்மையாய் அவர் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் அவனை தெரிந்து கொண்டேன். ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த தாவீதை நான் தெரிந்து கொண்டேன். அப்ப அவர் தாவீது விரும்பல, தாவீது ஆண்டவர் என்ன ராஜா ஆகணும்னு அவர் கேட்கல. ஆனா அவர் ஆண்டவருக்கு உண்மை உள்ளவராக இருந்தார். ஆண்டவருடைய கண்கள் பார்க்குது, இந்த பூமியில ஒருவன் தள்ளப்படுகிறான், இந்த பூமியை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் தள்ளப்படுகிறான், சவுலை ஆண்டவர் புறக்கணிக்கிறார். அந்த நேரம் ஆண்டவருடைய கண்கள் பார்க்குது, அடுத்து யாரை நான் தெரிந்து கொள்ளுவது, அடுத்து யார் இதற்கு தகுதி உள்ளவனா இருக்கிறான். அப்பதான் வேதம் சொல்லுகிறது, அவன் தாவீது ஆடு மேய்க்கிற ஆட்டுகளின் இடையில ஆட்டு மந்தைக்குள் இருந்தா அந்த தாவீதை கர்த்தருடைய கண்கள் கண்டது. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீது, தேவனால் முன்குறிக்கப்பட்ட தாவீது, அவனை பார்த்து ஆண்டவர் சொல்ல, நீ இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் வருவாய். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, நம்ம நிறைய நேரம் சொல்லுங்க இல்லையா, ஆண்டவரே அநியாயம் பண்ணுவன் நல்லா இருக்கான், அக்கிரமம் செய்யவன் நல்லா இருக்கான், தீமை செய்யவன் நல்லா இருக்கான், பொய்ய பேசி சம்பாதிக்கவன் நல்லா இருக்கான், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உண்மையை செய்கிறேன், ஏன் எனக்கு இந்த வேதனை? என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உண்மையா இருக்கேன், எனக்கு ஏன் என்ன இந்த வேதனை? இன்னும் நிறைய பேர் சொல்லுகிறோம் இல்லையா, ஆண்டவர் அவன் கோயில் ஆலயத்துக்கே போறது இல்லையே, அவன் ஜெபிக்கிறதே இல்லையே, அவன் வேதம் வாசிக்கிறதே இல்லையே. அவங்க கூட நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நீ ஆண்டவர் ஆண்டவர் பைபிளை தூக்கிட்டு ஓடுதியே, நீ ஆண்டவர் ஆண்டவரை உபவாச கூட்டத்துக்கு போற, ராத்திரி ஜெபிக்கிற, பகல் ஜெபிக்கிற, இதெல்லாம் செய்கிறிய, பின்ன ஏன் உன் குடும்பத்துக்குள்ள இந்த நிலைமை? ஏன் உன் குடும்பத்தில் ஆண்டவர் கண்ணு திறந்து பார்க்கலையோ? ஏன் உன் ஆண்டவர் உனக்கு ஆண்டவர் உனக்கு ஏன் இன்னும் பதில் தரல? இப்படி கூட அவர்கள் கூட நம்மை பார்த்து சொல்லலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதும் இதே போலப்பட்ட நிலைமையை கடந்து வந்த பொழுதுதான் அவனை ராஜாவாய் கர்த்தர் உட்கார வைத்து உயர்த்தி வைத்தார். எத்தனை பேர் அவன் சொல்ல, அப்பா என் இருதயம் உடைந்து போய் சோர்ந்து போய் இருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவருக்கு ஆண்டவரே நான் இவ்வளவு உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்காக நான் இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறேன் ஆண்டவரே, என் குடும்பத்துக்காக நான் இவ்வளவு நான் ஆண்டவருக்கு சமூகத்தில் காத்திருக்கிறேன், ஏன் இன்னும் ஒரு மாற்றம் வரலப்பா? ஏன் இன்னும் ஒரு மாறுதல் வரல ஆண்டவரே? ஏன் என் குடும்பத்துக்குள்ள இன்னும் ஒரு மாற்றம் வராதா? அபிஷேகம் பண்ணப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட ஆத்மாவே, உன்னை பார்த்துதான் இந்த பகல் வேளை ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நடத்த வேண்டிய பாதையில நடத்தி உனக்கு காண்பிக்க வேண்டிய நேரத்தில் அவருடைய அதிசயத்தை உன் கண்கள் காணத்தக்கதாய் கர்த்தர் உனக்கு காண்பிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உனக்கு காண்பிக்க வல்லவர். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, துன்மார்க்கன் புல்லை போல தழைத்து ஓங்குவான். புல்லு எப்படி அப்படி செழிப்பாய் வளரும், ஆனா கொஞ்ச நேரம் தாண்டினா அது இருக்கிற இடம் தெரியாது. நன்றாய் பாருங்க, அந்த வேதத்தை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேத பகுதி உண்டு. சங்கீதக்காரன் ஒரு இடத்துல சொல்லுகாரு, நான் விருதாவாய் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டேன், நான் விருதாவாய் என் கைகளை கழுவி சுத்தமா இருந்தேன், நான் விருதாவாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஏன் அவன் சொல்ல, துன்மார்க்கனை நான் பார்க்கும்போது அவன் விரும்பினதெல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. துன்மார்க்கனை நான் பார்க்கும்போது அவன் விரும்பினதெல்லாம் அடைஞ்சான், அவன் வாங்கினதுக்கெல்லாம் அவனுக்கு பேரை அவனுக்கு நாமத்தை சூட்டிக்கிட்டான், அவனுக்கு நிலத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சிருக்கான். ஆனா அடுத்து கீழே சொல்லும்போது, இது என் புத்தியினோ, இது நான் அறியாமையில செய்துட்டேன். ஏன் அவர் சொல்லுவாரு, நான் கவனமாய் அவனுக்கு வாழ்க்கையை பார்த்தேன், அவன் எல்லாம் விரும்பினதெல்லாம் அடைஞ்சான், எல்லாம் அவனுக்கு இருந்து, ஆனால் சடுதியாய் அழிந்து போனான். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா.
எத்தனை பேர் இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிறேன், ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இன்னும் இந்த கடைசி நாட்களில் நிறைய பேருக்கு வாயிலிருந்து இந்த வார்த்தை வருது. நிறைய பேர், அதுலயும் யார் தெரியுமா, ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா நின்ன நிறைய பேர் குடும்பங்கள்ல இருந்து இந்த வார்த்தை வருது. ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடி என்ன பிரயோஜனம்? கடந்த நாட்களில் ஒரு ஆவிக்குரிய குடும்பம், அந்த குடும்பத்துல உள்ள பிள்ளை ரொம்ப மோசமான நிலைமையில இருந்ததுனால அந்த தாயாருக்கு நாவல இருந்து உபவாசம், ஆராதனை, ஊழியத்துல எல்லாத்திலையும் முன்ன நிற்கிறவங்க சொல்லுகிறாங்க, என்னத்த பாஸ்டர் ஆண்டவர் இவ்வளவு போராடி இவன் மனம் திரும்பலையே, கடைசி காலம், கடைசி காலம். எத்தனை பேர் இன்றைக்கு எந்த இடத்துல வந்திருக்கிற நீங்க, ஆண்டவர் என்னை பிசாசு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட நிறைய பிரச்சனையை கொண்டு வந்து எப்படியாகிலும் நீ தேவனை விட்டு விலகிறணும், எப்படியாகிலும் நீ ஆண்டவரை விட்டு விலகிட்டனா அவன் சந்தோஷப்படுவான். இன்றைக்கு எத்தனை பேர் இன்றைக்கு இதே கண்ணீரோடு, ஒருவேளை இந்த இடத்துல இருக்கிற நீ கடந்த நாட்களில் தேவ சமூகத்தில் நீ கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிற, கடந்த நாட்களில் நீ தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து ஆண்டவரை இத்தனை நான் போராடிட்டேன்னு என் வீட்டுக்குள்ள இன்னியும் ஒரு மாற்றம், இன்னும் இந்த இடத்துல நீ அமர்ந்து இருக்கிறாய். ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறாரு. இந்த காலை பகல் ஆராதனை உன்னை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், நான் இவ்வளவு கண்ணீர் வடித்து என் குடும்பத்துக்குள்ள ஒரு மாற்றம் வரலையே, நான் இவ்வளவு அழுதும் என் குடும்பத்துல மாற்றம் இல்லையே, ஆண்டவரை நீர் என்ன இந்த அனுபவத்தை காணும்படியா என்ன நீர் உயிரோடு வைத்திருக்குன்னு கேட்கிற ஒன்னை பார்த்து அந்த காலை பகல்ல ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் கண்ணீரோடு கூட, உன்னை பாரம்பரியத்துக்கு உள்ள இருந்து, உன்னை உலகத்துக்கு பின்ன இருந்து, உன்னை உலகத்தின் ஆடம்பரத்துக்கு பின்ன இருந்து உன்னை நான் பிரித்தெடுத்து அழைத்தது நீ கண்ணீரோடு கண்ணீர் விட்டு சத்து போகும்படி அல்ல, நான் உனக்கு செய்கிற மகிமையான கிரியையை எல்லாரும் காணவும் உன்னுடைய கண்கள் காணவும் நான் சீக்கிரத்தில் வெளிப்படுத்துவேன் சொல்ல தேவன கரங்களை தட்டி, யார் அந்த வேதனையோடு இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறீங்க, யார் அந்த தேவ சமூகத்தில் கடந்த நாளெல்லாம் நீ அழுது புலம்பனாய் அல்லவா, கடந்த நாட்கள் எல்லாம் ஏன்ப்பா என் வீட்டுக்குள்ள ஒரு மாற்றம் வராதா, என் பிள்ளைக்கு ஒரு மாற்றம் வராதா, என் கணவனுக்கு ஒரு மாற்றம் வராதா, என் குடும்பத்துக்குள்ள ஒரு மாற்றம் வராதா, கடந்த நாளெல்லாம் நீ அழுதாய் அல்லவா, என்னை ஆண்டவர் சொல்ல அவனை பார்த்து உன் ஜெபம் வீணா போகவே இல்லை. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த போராட்டம் எல்லாம் வரும், இந்த வேதனை எல்லாம் வரும். ஆனா ஒன்றை நினைச்சு கர்த்தருக்கு அபிஷேகம் உள்ளவங்க, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள அந்த போராட்டம் நம்மை மேற்கொள்ள கர்த்தர் விட்டு கொடுக்கவே மாட்டார். வேதம் சொல்லுது, ஆண்டவரே நீர் என்மேல் பிரியமா இருக்கிற என்பதை நான் அறிந்து கொண்டேன். எப்படி தெரியுமா? என் சத்துரு என்னை மேற்கொள்ளாததினால் என் கர்த்தர் என் மேல் பிரியமா இருக்கிறார். நினைச்சு பாருங்களேன், யோசேப்பு எல்லாமே முடிஞ்சு சிறைச்சாலைக்கு போறாரு. நான் கடந்த நாட்கள் அந்த வசனம் இருதயத்தில் ரொம்ப கிரியச்சது. நான் சில போராட்டங்களை சந்தித்த பொழுது யோசேப்பு சகோதரரால் பகைக்கப்படுகிறார், குழியில தூக்கி போடப்படுகிறார். அதுக்கப்புறம் சகோதரனை பார்த்தோன்னு கேட்க, சொப்பனக்காரன் வாரான், நம்ம கையில ஆண்டவர் தந்தாச்சு, இவனை கொன்னா இவன் எங்கோடி சொப்பனை, இவனுக்கு சொப்பனை நிறைவேறும் பாப்பன் தூக்குனாச்சு, தூக்கி குழிக்குள்ள போட்டுட்டானே. ஆனா அந்த குழிக்குள்ள போட்டப்ப கூட வசனம் சொல்லுது பாருங்க, ஆண்டவர் அங்கேயும் அவனை காப்பாற்றினார்னா அவனுக்கு மேல ஒரு தரிசனத்தை சொன்னவர் நிறைவேற்றி தான் உயிரோட கிளப்பி விட்டார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அங்க போற இடத்துலயும் அவனுக்கு பிரச்சனை வந்து தலைக்கு மேல விழுந்துருது. ஆனா அங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னா அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை, சிறைச்சாலையில வைக்கப்படுகிறான். அந்த சிறைச்சாலைக்குள்ள கூட நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் கர்த்தரால் நடத்தப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள். நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, ஏதோ இருக்கு, அதை இருக்க வச்சிருக்கிற ஒரு பெரியவர். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஆமென். அப்ப இதுக்கு ஒரு ரகசியத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். அவன் சிறைச்சாலைக்குள்ள போறான், போறது சிறைச்சாலை ஜெயிலு, அங்கேயும் சிறைச்சாலையின் அதிகாரியுடைய கண்களில் ஆண்டவர் அவனுக்கு தயை கிடைக்க பண்ணினார். நல்லா புரிஞ்சுக்கணும். நீ கடந்து வந்த பாதை 2 மாதம், அதே போல கடந்த சில வருட மாதங்களாய் வருடங்களாய் நீ கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதையில எல்லாம் நீ ஒன்று புரிஞ்சுக்க, சத்ரு அழிச்சிட்டான்னு நீ நினைச்ச, ஆனா அந்த இடத்துல எல்லாம் ஒன்னை எதுக்கு தெரியுமா கர்த்தர் அழிவுக்கு ஒப்பு கொடுக்காம தூக்கி தூக்கி எடுத்தாரு. அவர் ஒன்னை கொண்டு சில காரியம் உன் குடும்பத்திலும் தேசத்திலும் நிறைவேற்றுவதற்கான சில திட்டம் வைத்த நம்புகிறவங்க கரங்களை தட்டி ஆமென் ஆண்டவரே எங்களை கொண்டு கர்த்தர் சில காரியம் செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். அதுதான் இந்த தாவீது எவ்வளவு வேதனையோடு சொல்ல, என் ஆவி என்னிலே தேங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து வர. தாவீது சொல்ல, என் ஆவி எனக்குள் தேங்குகிறது ஆண்டவரே. யாரு? அபிஷேகம் பண்ணப்பட்டவன். நினைச்சு பாருங்களேன், அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது வேதனையோட, தேவ ஜனமே, இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற கவலை இல்லை, ஆண்டவரை தேடாதவனுக்கு கவலை இல்லை, ஆண்டவரை தேடாதவனுக்கு அவன் நிம்மதியா இருக்கிறான். உன்னை பார்த்து ஆவியானவர் இந்த வேளையில உங்களோடு கூட நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, பயப்படாத. அவங்களுக்கு கவலை இல்லாம இருந்தாலும் உனக்கு சில கவலையும் புடமிடுதலும் உன்னை ஒரு சுத்த பொன்னாய் விளங்க செய்வதற்கு எதுவாய் சில போராட்டங்களை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். போன வாரம் ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போயிருந்தோம். அந்த தாயார் சொல்லுகிறாங்க பாருங்க, நாங்கள் கொஞ்சம் பேசிட்டு இருக்கோம், பாஸ்டர் சாப்பிட்றேன், சாப்பிட்டுட்டு படுத்தோம், படுத்தேன் நான் பகல், அவர் கடைக்கு போனார், நான் இங்கே படுத்தேன். அடுத்து எழும்பணும்னா எழும்ப முடியல. இதுதான் மனுஷனுக்கு வாழ்க்கை. நாக்கு இருக்கு எவ்வளோ பேசிக்கிறலாம், பணம் இருக்கு நான் சாதிச்சிருவேன்னு சொல்லலாம். நான் வரும்போது காரை ஓட்டிட்டு அதை யோசித்துட்டே வந்த அந்த வார்த்தை நினைச்சு பாருங்க. அவங்க படுத்தாவலாம் எழும்ப முடியலை, இப்படி திரும்பினாலும் திரும்ப முடியலை, இப்படி திரும்பினாலும் திரும்ப முடியலை. அந்த அவங்க மனசுல தோணுதான் கையை தூக்கணும் காலை தூக்கணும் தோணுதான், ஆனால் தூக்க முடியலையே. மனசுல தோணுதான் கட்டில் ஏதாவது கரண்ட் ஏதாவது இதாகிட்டா கனெக்ட் ஆகிட்டா கரண்ட் மின்சாரம் இழுத்து வச்சது போல இருக்கு. அப்படி திரும்பி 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 பார்த்து நடக்கல, அப்படியே படுத்தாவ. அப்பா இது என்னடா வாழ்க்கை. அடுத்து கொஞ்சம் நேரம் தாண்டி எப்படியும் கரண்ட் பிடிச்சாலும் உயிர் போகலையேன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டாங்க. அவர் வாரார், வீட்டுக்காரர் வந்து அவர்கிட்ட இதை கட்டில் எங்கேயாவது கரண்ட் ஏதாவது இதாக இருக்கா பாருங்க, ஏதாவது ஒயராக டச் ஆகுதா பாருங்க. இல்லை ஏன் அது எனக்கு பேசாவ என்னால் அசைய முடியலை, என்னால் எழும்ப முடியலை. இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எழும்புன்னா அவராலையும் தூக்க முடியலை. பிறகுதான் தூக்கி உட்கார வச்சா இருக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, அப்படியே உடனே மருத்துவமனை. ஆனால் அவங்க அதில் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, அவங்க அங்கேருந்து சொன்னாங்க, ஆண்டவரே என்னைய பார்க்க யாருமே இல்லை, என் வீட்டுக்காரருக்கும் அவருக்கும் சரீரத்துக்கு முடியலை, இப்படிப்பட்ட ஒரு நிலைமைன்னா நீர் எடுத்துடும். ஆனால் ஆண்டவர் நாங்கள் அங்கே போகும்போது நல்ல முறையில் சந்தோஷமாக கடமைகள் எல்லாம் செய்யக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்து ஒரே ஒரு சில நாட்களுக்குள்ள ஆண்டவர்களை பலப்படுத்தினார். சத்தமாக சொல்லலாம். அப்போ அவங்க சொன்னது ஆண்டவர் என்ன உயிரோட காப்பாற்றினார். எனக்கு ஆண்டவருக்கு கிருபை. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம இதே இடத்துல வேற விதத்தில் நம்ம யோசித்தா எப்படி யோசித்திருப்போம்? நான் இவ்வளோ ஜெபம் பண்ணேன், இவ்வளவு நான் செய்ய, ஏன் எனக்கு இது வரணும், ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை? இந்த வார்த்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு முன்ன பிரசங்கத்தில் இதை உதாரணமாக சொல்கிறேன்னா, இதே பலவீனத்தோடு கூட இருக்க ஒருத்தருக்குள்ள என்ன தோணும்னா, என் ஆண்டவர் அவங்களை எழுப்பின கர்த்தர் என்னையும் எழுப்பி நடத்த வல்லமையுள்ள ஆண்டவர். அப்ப நன்றா ஏன் நான் இதை சொல்லுகிறேன்? இந்த உலகத்தின் நிறைய காரியங்களை பார்க்கும்போது அவருக்கு கிருபைதான் நம்மளை, இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய போராட்டம். இங்கே இருக்கிற உங்க வாழ்க்கையை நினைச்சு பாருங்க, இது போலப்பட்ட எத்தனையோ நிலைமை நமக்கு வந்தப்ப ஆண்டவர் ஏன் கைவிடலைன்னா, ஜனமே இன்னும் நான் சொல்லுகிறேன், உன் பிள்ளையுடைய நன்மையினை காண்பதற்காக கர்த்தர் உன்னை வைத்திருக்கிறார். உன் சந்ததியுடைய ஆசீர்வாதத்தினை காணும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ வடித்த கண்ணீரின் சில பலனை நீ காணும்படிதான் கர்த்தர் உன்னை ஜீவனோடு. எத்தனை பேர் நம்புகிறவங்க சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீது சொல்லுகிறார், எவ்வளவு வேத, என் ஆவி என்னில் தேங்குகிறது ஆண்டவரே, என் இருதயம் எனக்கு சோர்ந்து போகிறது ஆண்டவரே. அவர் சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கிறவர். அவர் வேதனையோடு ஆண்டவரே என் இருதயம் சோர்ந்து போயிருக்கு ஆண்டவரே. காரணம் என்ன? அவர் சொல்ல, சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடு நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல என்னை இருளிலே இருக்க பண்ணுகிறான். சத்துரு யாரு? தாவீதுக்கு விரோதமாக எழும்பின சத்துரு யாரு? அவர் வனாந்திரத்தில் இருக்கும் வரையிலும் தாவீதுக்கு எந்த மனுஷனும் சத்துரு அல்ல. அவர் வனாந்திரத்தில் இருக்கும் வரையிலும் தாவீதை யாரும் அவரை மோசமா அவருக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்யும்படி முயற்சிக்கல. என்னைக்கு தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டானோ, என்னைக்கு தாவீது தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டானோ, என்னைக்கு தாவீது ஆண்டவருக்கு என்று அழைக்கப்பட்டானோ, அதற்கு பிறகுதான் ஒரு எதிரி அவனுக்கு விரோதமாக எழும்புகிறான். சத்தமா சொல்லுங்களேன், ஆமென். அதுக்கு பிறகுதான் எழும்புவான். நினைச்சு பாருங்க, தன் சொந்த மாமனார். இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்க தேவ ஜனமே, நமக்கு வாழ்க்கையிலும் சில நேரம் நமக்கு கூட இருக்கிறவர்கள் நமக்கு எதிராக எழும்புவார்கள். அபிஷேகம் பண்ணப்பட்ட நமக்கு வாழ்க்கையில் இந்த அனுபவம் வருதுன்னா கர்த்தர் என்னை உயர்த்தி மேன்மைப்படுத்துவதற்காய். நான் ஒரு நாள் எங்கேயாவது சென்னைக்கு போனாலும் மதுரைக்கு போனாலும் கோயம்புத்தூர் எங்க கூட்டத்துக்கு போனாலும் என் கூட வந்து என் கூட காரு ஓட்டின ஆளு, என் கூட இருந்து எல்லாம் செய்த ஆளு, இன்னைக்கு நான் போன ஒவ்வொரு சபையிலையும் பாஸ்டர்களை பார்த்து அவன் கள்ளன், அவன் கள்ளன், இதுதான் நான் அப்ப நினைச்சு பார்ப்பேன், ஆண்டவரே இது உலகம். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒரு நாள் நான் வந்து இந்த சம்பவத்தை மனசுல யோசித்துட்டே இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு தந்த ஒரு காரியம், மயிலோடு பகுதியில் நான் ஊழியம் செய்துட்டு இருந்தேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பையன், அவங்க தாய் அவ்வளவு கஷ்டப்பட்டு அக்காணி விற்று தனக்கு பிள்ளைய வளர்த்தி, 3-4 பிள்ளைகள் உண்டு, வளர்த்தி அந்த பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து எல்லா பிள்ளைகளையும் திருமணம் பண்ணி கொடுத்து நல்ல முறையில் அந்த தாயார், நான் போகும்போதெல்லாம் என்னம்மா வாங்க பாஸ்டர் எனக்கு ஜோம் பண்ணுங்க, வெளவெளா இருக்கும் வயசான பாட்டி. அவங்க இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்படி சுருங்கி ஒரு மாதிரி ரொம்ப வயசு அப்படி இருப்பாங்க. அப்போ அப்படி நான் போகிறதுலலாம் ஜோம் பண்ணணும், என் பிள்ளைக்காக ஜோம் பண்ணணும், என் பையனுக்காண்டி ஜோம் பண்ணணும், அவன் நல்லா இருக்கணும், அவன் குடிக்கப்படாது, அவன் வரையத்தில் நான் அதுக்காக ஜோம் பண்ணேன். ஒரு நாள் நான் அந்த வீட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போயிருக்கோம். எங்களையும் கூப்பிட்டுட்டு போய் எங்களுக்கெல்லாம் டீ எல்லாம் தந்து ஜூஸ் எல்லாம் தந்து அவங்க பாஸ்டர் இதுதான் எனக்கு பிள்ளை. அந்த தாய்க்கு சந்தோஷம் இருக்குது பாருங்க, பாஸ்டர் இதுதான் எனக்கு பிள்ளை, அவ்வளவு சந்தோஷமாக அறிமுகப்படுத்தினாங்க. சில நாட்கள் தாண்டின பிறகு பேப்பரில் ஒரு சம்பவம் பார்க்கு, தாயை உலக்கையால் அடித்து கொண்டுட்டான் அந்த பையன். எவ்வளோ கொடூரமான காரியம். இதே தாய், நான் இது எப்படின்னா நான் அனுபவிச்சதை சொல்லுவேன். நாங்கள் அவங்க வீட்டில் போய் நான் அவ்வளோ ஐக்கியமாக இருந்திருக்கேன் அப்படின்னா ஜபத்துக்கு போச்சுல, திடீர்னு பாருங்க தாயை உலக்கையால் அடிச்சு கொண்டுனா இவன் கொலைகாரன். அது என்னன்னு சொல்லி நாங்கள் அடுத்து அங்கே போகிறோம். அங்கே போகும்போது இவனை போலீஸில் தேடாங்க, சொந்த சகோதரர்லாம் இவனுக்கு விரோதமாய். வீட்டில் இவன் குடிச்சிட்டு போதன்னா அப்படி குடிப்பான். குடிச்சிட்டு வந்து தாயார்கிட்ட என்னதான் சொன்னால் அதை எதாவது சொல்லுச்சு. பக்கத்தில் உலக்கை இருந்து ஆள் முரடானவன், புல்லட்டில் தான் வருவான். எடுத்து ஒரே அடி தாய். அது நான் சொன்னேன் யாருக்குமே நல்ல வயசு, இந்த முகம் எல்லாம் சுருங்கி போய் நல்ல வயசு, அடியோடு அது கீழே விழுந்து அடுத்து அது மயங்கிட்டுன்னு சொல்லி 2-3 குடம் தண்ணி பிடிச்சது தூக்கி தலையிலோடி ஊற்றி தாயார் மரித்து போனாங்க. எனக்கு அதை கேட்கும்போது ஆண்டவரை நினச்சி பாருங்க. நான் இந்த சம்பவங்களை யோசிக்கும் போது அந்த தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு, நானும் குடும்பமாக நாங்கள் போயிருக்கும்போது இதுதான் எனக்கு பிள்ளை பாஸ்டர், நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் தெரியுமா, இவனுக்காண்டி ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்க, இவன் தான் பாஸ்டர். ஏன்னா நான் அவனை பார்த்ததில்லை. அவங்க இவ்வளோ சந்தோஷமாக அறிமுகப்பட, மனைவி கூட அவ அப்படி அறிமுகப்படுத்தலை. ஆனால் அதே தாய் தன் பிள்ளை நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் வளர்த்துன அதே தாயை அடித்து கொண்டான். கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வழக்காச்சு உள்ளே போனால் பெயிலில் வெளியே கொண்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் அப்படி இருந்து வழக்கு நடந்துட்டு இருந்து அவனுக்கு கூட பிறந்த சகோதரர்கள் சாட்சி சொல்லுவோம் நீ அம்மையை கொண்டதுனால இருந்து திடீர்னு அதே குடிப்பழக்கத்தில் திடீர்னு ஒரு நாள் விஷம் அடித்து அவனுக்கு வாழ்க்கை முடிந்து போச்சு. நான் ஏன் இதை சொல்லுகிறேன், சில நேரம் ஒன்றை நம்ம ஒரு தென்னை மரத்தை நடுகிறோம், இது என் சந்ததி வர ஆசீர்வாதமாக இருக்குன்னு நினைப்போம். அந்த தென்னை மரத்தை கீழே இருந்து நம்ம பேப்பர் படிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கும்போது அதே தேங்காய் தான் தலையில் விழுந்து கழுத்து தலை உடஞ்சி சாகுவன் இருக்கான். சிலது நமக்கு விரோதமாக. தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, எந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எந்த தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு நிறுத்தப்பட்ட அந்த சவுல் அவனுக்கு விரோதமாய், தாவீதுக்கு விரோதமாய். இன்றைக்கு இந்த இடத்துல வந்த தேவ ஜனமே, எத்தனை பேர் எனக்கு அவனுக்கு சொன்ன ஆண்டவரே என் சத்துருக்கள் இவ்வளோ பெருகி இருக்கிறாங்கப்பா, எனக்கு விரோதமா நான் எடுத்துக்கொள்ளாததை கூட கொடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு குடும்பத்தால பகைக்கப்பட்டு இந்த இடத்துல வந்திருக்கிறீங்களா? நான் இவனை நம்பி எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாரும் எனக்கு தொழில் எனக்கு குடும்பத்தின் காரியங்களை வைத்திருந்தேன், எனக்கு நிலைமை இன்னைக்கு இவர்கள் நிமித்தம் எனக்கு இந்த நிலைமை. எத்தனை பேர் வேதம் சொல்லுது, தாவீது அவன் வீட்டாரால் அவனுடைய குடும்பத்தார் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட வசனம் சொல்லுது பாருங்க, சவுல் அவனை கொலை செய்வதற்காக தேடு. அதான் அவன் சொல்லுவான், ஆண்டவரே என் இருதயம் சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து கொலை செய்யும்படி தொடர்ந்து. எத்தனை பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க? ஆண்டவருடைய நாமத்தினால சொல்கிறேன், அவைகளில் இன்னைக்கு எத்தனை பேருனால உன் இருதயம் சோர்ந்து இருக்கிறதோ, எத்தனை பேர் உனக்கு நன்மை பெற்ற உனக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம். உன் வீட்டுல உனக்கு கூட இருந்து உனக்கு விரோதமா பேசிட்டு இருக்கலாம். உனக்கு கூட இருந்து உனக்கு இருந்து நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றவன் இன்னைக்கு உனக்கு எதிராக எழும்பி நிற்கிறான். ஆண்டவருடைய நாமத்தினால சொல்கிறேன், அவன் எழும்பலாமே தவிர உன் மீது கரத்தை வைப்பதற்கோ உன்னை மேற்கொள்வதற்கோ அவனுக்கு அதிகாரம் இல்லை. காரணம், உனக்குள் இருக்கிற அபிஷேகம் பெரியது. நம்புகிறவன் மட்டும் கரங்களை தட்டி, எனக்குள் ஆண்டவர் வைத்திருக்கிற தரிசனம், எனக்குள் ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டம், எனக்குள் ஆண்டவர் வைத்திருக்கிற நோக்கம் பெரியது. அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில நிச்சயமாய் இப்படிப்பட்ட பாதையில ஆண்டவர் நடத்துறாருன்னா அந்த மனிதனை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதுங்க, சோர்ந்துடாதுங்க. இது மார்ச் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், உன் கூட இருந்து எத்தனை பேர் உனக்கு விரோதமாக எழும்பட்டும், உன் வீட்டில இருந்து நீ சாப்பிட்டு நீ திருமணம் பண்ணி கொடுத்த குடும்பங்களா இருக்கலாம், அவங்க கூட உனக்கு எதிராக எழும்பலாம். ஒரு நாள் வரும், தாவீது நீ சிங்காசனத்தில் உட்கார்ந்த முழு இஸ்ரவேலையும் ஆளுகை செய்வதை அந்த கண்கள் காணத்தக்கதாய், அவர்கள் சந்ததிகள் உனக்கு கீழே இருக்கத்தக்கதாய் கர்த்தர் உன் மேல வைத்திருக்கிற தரிசனம் பெருசு. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறேன்? ஹல்லேலூயா. அந்த கண்கள், நான் மீண்டும் சொல்லுங்க, உன்னை எந்த நபர், இன்னைக்கு நான் காலையில் ஜெபம் நடத்தும் போது இந்த வார்த்தை ஆண்டவர் தந்தார். உன்னை யார் நிந்தித்தார்களோ, உன்னை யார் புறம்பே தள்ளினார்களோ, உன்னை யார் ஆகாதுன்னு சொன்னாங்களோ, அதே ஜனத்தின் நடுவில் கர்த்தர் உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உயர்த்தி உன்னை மேன்மைப்படுத்துவா. அதற்காக அபிஷேகம் பண்ண. அதான் ஆண்டவர் சொன்னார், தமது ஜனத்திற்கு ஆண்டவர், தமது ஜனத்திற்கு ஆண்டவர் பலன் கொடுக்கிறவர். தமது ஜனத்திற்கு ஆண்டவர் பலன். அப்ப தமது ஜனம் சில நேரம் இந்த சூழ்நிலை நடுவில் வரும். வேதம் தெளிவா சொல்லுது. இந்த வேத வசனத்தை வாசிக்கிற தேவ ஜனத்திற்கு நான் மீண்டும் சொல்லுகிறேன், நீ சோர்ந்து போகாதுங்க, எந்த விதத்திலும் கலங்காதுங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. தரிசனம் நிறைவேறணும்னா சில நேரம் இந்த பாதையில நடத்துவாரு. தாவீதை இவ்வளவு கொலை செய்யும்படியாய் துரத்திட்டு இருந்தான், தாவீதை இவ்வளவு கொன்று போடும்படியாய் துரத்தி கொண்டிருந்தான். ஆனா ஒரு நாள் வந்தது, தாவீது அவனை கொல்லல, ஆனா ஆண்டவருடைய கரம் அவனுக்கு மேல வந்தது. வசனம் சொல்லுது, உன் சத்துருவை தேடியும் நீ காணாதிருப்பாய், என் சத்துருக்கு நேரிடுவதை என் கண்கள் காணும்னு சொன்னது போல, துன்மார்க்கனுக்கு நேரிடுவதை என் காதுகள் கேட்கும் என்று சொன்னது போல, இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், உன்னை எதிர்த்து நிற்கிற நாசமா போகணும் நான் சொல்லல. கர்த்தர் உனக்காய் செய்ய போகிற கிரியையை இந்த மூன்றாவது மாதத்தில் உன்னுடைய கண்கள் காணும். கரங்களை தட்டி, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் மாந்திரிகம் செய்தவன், உன் குடும்பத்தை அழிக்க நினைத்த பொல்லாத ஆவி, உன் குடும்பத்துக்கு விரோதமாய் உன் பிள்ளைகளை ஜீவனோடு இருக்க விட மாட்டேன்னு சொன்ன எல்லாம் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார்.
எனக்கு தெரியும், இந்த சபையில ஒரு போராட்டம் உள்ள ஒரு குடும்பம். அப்ப மாந்திரிகத்தை செய்து வச்சுக்கிட்டு இனி ஒருத்தர் சொன்னார், அவனுக்கு சாவு, அவன் இது இல்லை, அவன் சாவும், அதை நான் பார்ப்பேன், அதுக்காக நான் இருக்கேன். அடுத்து இதே சபைக்குள்ள அவர் வேதனையோட சொன்ன வார்த்தை, இது இல்லை அவனுக்கு இன்னியம் இருக்கு, அவன் சாவு, அதை நான் பார்ப்பேன். அதே போல ரோடு ரோடா பைத்தியம் பிடிச்சு அலைவான், அதை நான் பார்ப்பேன். ஆனா இன்னைக்கு செய்துட்டு பார்ப்பேன்னு சொன்னவன் உயிரோட இல்லை. யாருக்கு செய்தாங்களோ அவரை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி வைக்கிறார். ஜெபம் ஜெபம். இன்னைக்கு நான் மீண்டும் சாட்சியா நம்ம ஊழியங்களில் காண்கிறபடி நான் சொல்லுகிறேன், தேவ ஜனமே பயப்படாத. நீ இந்த இடத்துல இருந்துருவியா? நீ இந்த இடத்துல உனக்கு பிள்ளைகள் வளர்ந்துருமா? இந்த இடத்துல உன் சந்ததி இருந்துருமா? உனக்கு பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் கிடைக்குமா? பயப்படாத. அழைத்த தேவன் உன்னோட இன்னைக்கு இந்த காலை ஆராதனையில உன்னை திடப்படுத்தி உனக்கு ஒரு பலனை தந்து இந்த இடத்துல இருந்து அனுப்புகிறா. உனக்கு கூட இருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ளவர், உனக்கு கூட இருக்கிறவர் பெரியவர், உனக்கு கூட இருக்கிறவர் ஒரு பொழுதும் கைவிடுகிறவர் அல்ல. ஆசீர்வாதத்தோடு புறப்படுங்க.